கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி முதல் அதிக அளவிலான பலமாய்ந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் நுழைகிறார். உங்களுடைய கடகம் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக செவ்வாய் திகழ்கிறார். ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவானை நட்புகிரகமாக செவ்வாய் பார்க்கிறார். எனவே உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமான செவ்வாய் பகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்கு சென்று பலப்படுத்துவதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரய செலவுகள் அனைத்தும் சுபச்செலவுகளாக மாறும். அதாவது உங்களுடைய பணங்களை நீங்கள் வீடு, நிலம், சொத்து, வண்டி வாகனங்கள், வீட்டுமனை, தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி சேமித்துக் கொள்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் மேலும் பல பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்களை இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய தோஷமற்ற கிரகமான குருபகவானோடு இணைந்து ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்த செவ்வாய் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய 45 நாட்களுக்கு மிகவும் பலமாக செலவுஸ்தானமாகிய ராசிக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் விரயஸ்தானத்திற்குள் நுழைவது மட்டுமில்லாமல் 12ஆம் இடத்தை பலமுள்ளதாக மாற்றுகிறார். எனவே நீங்கள் எதிர்பாராத விதத்தில் பல சுபச்செலவுகளை அபரிவிதமாக சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை செவ்வாய் பகவான் தெள்ளத்தெளிவாக துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றார். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பகவான் நீச்ச அதிபதியாக இருக்கிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தின் அதிபதியாக 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் செலவுஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் நுழைந்து தன்னுடைய சுபபார்வையால் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 3, 6, 7 ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருவிற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வைகள் உண்டு என்றால் அது கண்டிப்பாக செவ்வாய்க்கு மட்டும்தான். செவ்வாய் பார்க்கின்ற இடத்தின் காரகத்துவங்களை வேகப்படுத்துவார் மட்டுமில்லாமல் ஜெயமாக்குவார். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு மிக அபரிவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய ராசிக்கு 3, 6, 7 போன்ற இடங்களை பலமாக பார்க்கிறார். குறிப்பாக செவ்வாய் பகவானின் சுபபார்வை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கு கிடைப்பதால் இந்த காலகட்டத்தில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு.
இதுவரையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சுபவிசேஷ காரியங்களில் இருக்கக்கூடிய சிரமங்கள், தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் நீங்குவதற்கான யோகங்களும் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் மன மகிழ்ச்சியும் மிகச்சிறப்பாக செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய விதத்தில் குடும்பம் ரீதியான சூழ்நிலைகள் அமைவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகம் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் பலமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. எனவே நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் மிகவும் அதீதமாக வெற்றிகரமாக அமைவதற்கான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை மிகவும் பலமாக செவ்வாய் பகவான் பார்வையிடுகிறார். எனவே பல்வேறு விதங்களில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், தாமதங்கள், தடைகள் அனைத்தும் நீங்குவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட சந்தர்ப்பங்களும் யோகங்களும் உருவாகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள், தொந்தரவுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்கள் நீங்குவதற்கான யோகங்களும் உண்டு. உங்களுடைய ஆறாமிடமான சத்ருஸ்தானத்தை செவ்வாய் பகவான் தன்னுடைய பார்வையால் பலப்படுத்துவதால் அந்த இடத்திற்கான பாதிப்புகள் பெருமளவில் குறைகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான சிரமங்கள், மறைமுகமாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள் அகலும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள், தீராத நோய்கள் போன்ற ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானம் பலப்பட்டாலும் உங்களுடைய வீண்விரய செலவுகள் அனைத்தும் சுபவிரய செலவுகளாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது என்பதை செவ்வாய் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். ஏனெனில் செவ்வாய் பகவான் தன்னுடைய அஷ்டம பார்வையால் எட்டாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானம் பலம் பெறுவதால் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு விரய செலவுகளை சுபவிரய செலவுகளாக நிறைந்து பெறுவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக அனாவசிய ஆடம்பர செலவுகள் கட்டுக்குள் வரும். அத்தனை விதமான செலவுகள் சார்ந்த விஷயங்களையும் கட்டுப்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சுபவிரய செலவுகளை நிறைந்து இனிதாக பெறுவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் மிகவும் பலமாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த மாதிரியான செவ்வாய் பகவானால் கொடுக்கக்கூடிய நற்பலன்களை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்தகட்ட உயர்நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். மேலும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மேலும் பல பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே பல்வேறு விதங்களான சிரமங்கள் கண்டிப்பாக நீங்கும். கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை என்பது நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. செவ்வாய் பகவான் ராசிக்கு 3, 6, 9, 11 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது நல்ல பலன்களை வாரி வழங்குவார்.
அதே சமயத்தில் ஜென்மத்திலும் அஷ்டமத்திலும் சஞ்சரிக்கும்போது சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மற்ற இடங்களில் நடுநிலையான பலன்கள் கிடைக்கும். இந்த வகையில் பார்க்கின்றபோது இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பது உங்களுக்கு கெடுதல்களை தவிர்த்து நற்பலன்களையே அள்ளிக் கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் உங்களுக்கு நிதானமும் பொறுமையும் மதிநுட்பமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களை செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அற்புதமான அருமையான நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவான் விரயஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் கூட சுபவிரயங்கள் நீங்கள் நினைத்ததை விட மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒன்றாக அமைகிறது. பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற குடும்பம் ரீதியான பிரச்சனைகள் ஒருவர் ஒருவருக்கு மாறி மாறி ஏற்பட்டு கொண்டிருந்த நிலையில் நல்லபல அதிர்ஷ்டமாறுதல்கள் கண்டிப்பாக கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக கிடைக்கும். குடும்ப நலன் சார்ந்த முடிவுகளை இந்த காலகட்டத்தில் சிறப்பாக எடுப்பதற்கான யோகங்கள் பலமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்திற்குள் நுழைவதால் உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் பணிச்சுமை குறையும். எனவே உங்களுடைய உடல் நல ஆரோக்கியம் மேம்படும். உத்தியோகத்தில் உங்களுடைய மேல் அதிகாரிகள் சக ஊழியர்கள் உங்களைப் பற்றி எப்போதும் குறை சொல்லிக் கொண்டிருக்கலாம். அவற்றை நீங்கள் காதில் வாங்காமல் உங்களுடைய பணியை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளுங்கள். அவர்களுடைய சொற்களை நீங்கள் பெரிதுபடுத்தும் போது சில சமயங்களில் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். எனவே எல்லாவற்றையும் இயல்பாக கடந்து செல்வதற்கான யோகங்களை உங்களுக்கு செவ்வாய் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் உத்தியோகம் ரீதியான பணிகளில் கண்டிப்பாக உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையை பொறுத்தமட்டில் சந்தை நிலவரம் மிகப்பெரிய அளவில் சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பல்வேறு விதங்களான நிதி நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் சிறப்பாக மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் நீங்கள் புதிய கடன்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்காது. செவ்வாய் பகவான் விரயஸ்தானத்திற்குள் இருப்பதால் தொழில்துறை வியாபாரத்துறையில் சற்று அலைச்சலிருந்தாலும் கூட அவற்றில் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் சற்று கடினமாக உழைப்பதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பதில் சில ஏமாற்றங்களை அளிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதை விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். அரசியல் சார்ந்த விஷயங்களில் எதிர்பாராத திருப்பங்களை இந்த காலகட்டத்தில் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. எனவே கூடுதல் விழிப்புணர்வும் கவனமும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. கடகம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் திட்டமிட்டதை விட நல்ல மாற்றங்களை மிகவும் பலமாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு.
விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் விவசாயம் ரீதியான விஷயங்களில் விரய செலவுகளை அதீதமாக சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கும். எனவே முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு கணித்து செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் அக்கம்பக்கத்து நிலத்தாரிடம் நல்ல சுமூகமான நல்லிணக்கமான உறவு ஏற்படும். புதிதாக விளைநிலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. நீங்கள் திட்டமிட்டதை விட மிகவும் மதிநுட்பத்துடன் நுணுக்கமாக பல்வேறு விதங்களான பணிகளை மிகவும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் சுக்கிரபகவான் போன்ற கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் செவ்வாய் பகவான் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகள் மிகவும் சிறப்பாக கை கொடுப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் மிகச்சிறப்பான முறைகளை கையாளுவதற்கான யோகங்கள் உண்டு. என்றாலும் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் விரயத்திலிருப்பதால் உணர்ச்சிவசப்படுவதை தவிர்த்தல் சிறப்பு. இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுங்கள்.